எளிய பின்புலத்தில் இருந்து படித்து பட்டம் பெற்று இன்று வெளிநாடுகளில் உயர்ந்த இடத்தில் தமிழர்கள் இருப்பது மிக பெருமையாக இருப்பதாகவும், அதே பெருமையோடு சுயமரியாதை பெற்றுத்தந்த தந்தை பெரியாரின் திருவுருவப் படத்தை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் கண்ணீர் மல்க திறந்து வைத்ததாக லண்டனில் உரையாற்றிய முதலமைச்சர் mkstalin, வெளிநாடுகளில் சுயமரியாதையோடு வாழும் தமிழர்கள் அனைவரும் தமிழ்நாட்டின் தூதர்கள் என்று புகழ்ந்து பாராட்டினார்.
உளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியுமிழ் புதுநிலவே, அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே இனிய தென்றலே என்றெல்லாம் தமிழை அழைக்க தோன்றுகிறது. இருந்தாலும் தமிழை தமிழே என்று அழைப்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய சுகம். அப்படிப்பட்ட தமிழினுடைய அடையாளமாக இந்த அயலக மண்ணிலே வாழக்கூடிய உங்களையெல்லாம் பார்க்கிறப்போ பேசலாமா அல்லது பேசாமல் உங்கள் முகத்தை பார்த்து கொண்டிருக்கலாமா, அந்த எண்ணம் தான் என்னுடைய உள்ளத்தில் தோன்றி கொண்டிருக்கிறது. இங்கிலாந்து உள்ளிட்ட பல்வேறு ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய உங்களையெல்லாம் பார்க்குறப்போ எல்லையில்லா மகிழ்ச்சி ஏற்படுது. ஏன்னா இந்த பயணத்தில் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் தந்தை பெரியாருடைய படத்தை திறந்து வச்சேன். அப்போ நான் நினச்சி பார்த்தேன், ஏராளமான தமிழர்களை இந்த ஐரோப்பிய பயணத்தில் சந்தித்தேன். ஒவ்வொருத்தரும் தங்களை அறிமுகப்படுத்தி கொள்ளும்போது தமிழ்நாட்டில் தங்களுடைய ஊர் பேரை சொல்லி இப்போது ஐரோப்பாவில் இந்த நாட்டில் இந்த பொசிஷனில் நான் இருக்கோம் என்று இன்ட்ரோ பண்ணிக்கிட்டாங்க. மிக மிக எளிய பின்புலங்களில் இருந்து படித்து முன்னேறி இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் எல்லோரும் இங்கே சுயமரியாதையோட மதிப்புமிக்க இடத்துல இருக்கிறத பார்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நான் மிகுந்த பெருமைப்பட்டேன். அந்த பெருமையோடு தான் நெஞ்சம் குளிர உணர்ச்சி பெருக்க கட்டுப்படுத்த முடியாமல் கண்கள் கலங்க தந்த பெரியார் படத்தை நான் திறந்து வச்சேன். தமிழர்கள் அறிவில் சிறந்தவர்கள், கடுமையான உழைப்பாளிகள்னு நீங்கள் எல்லோரும் இந்த அயலக மண்ணில் நிரூபிச்சுட்டு இருக்கிறீங்க. என்னோட இந்த பயணத்தோட நிறைவாக உங்களை எல்லாம் இன்று நான் சந்திக்க வந்திருக்கிறேன். தமிழர்கள் எங்கே போனாலும் நம்ம மொழியினுடைய பண்பாட்டை விடமாட்டோம். அது மட்டுமல்ல, சுயமரியாதை, சமத்துவ எண்ணம், சமூக நீதி கோட்பாட்டையும் விடமாட்டோம்.
அதுக்கு எடுத்துக்காட்டாக இங்கே தமிழர்கள் இருக்கிறத கடந்த சில நாட்களாக நான் கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். திராவிடத்தால் வாழ்கிறோம்னு பெருமிதத்தோடு சொல்கிற தமிழர்களை பார்க்கிறேன். சிறந்த உட்கட்டமைப்பு, திறமையான இளைஞர்கள், அமைதியான சூழல், இதனால தான் தமிழ்நாட்டில் முதலீடுகள் குவியுது. தமிழ்நாட்டோட பெருமையை எடுத்து சொல்லுகிற தூதர்களாக இங்கே இருக்கக்கூடிய உங்களையெல்லாம் நான் பார்க்குறேன். உங்களை பார்க்கும்போதே இங்கே இருக்கவங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டை பற்றி ஒரு நல்ல இம்ப்ரெஷன் வரும். அந்த வகையில் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிற நீங்கள் எல்லோரும் தமிழ்நாட்டோட அன்அபிஷியல் அம்பாசிடர்ஸ்.